தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
Never mind, I will come and join you. I will stand and I will dance with you. So if they can do it, why not us?
அந்த உரி அடித்தல் ஒரு வாட்டிக்கு அடிச்சுட்டா 500 ringgit money cash இருக்கு. ஸோ 4 மணி கேஷ் நம்ம கொடுக்க போறோம் நம்ம அதுல வந்து.
மலேசிய தினத்தை முன்னிட்டு சுற்றுலாத்துறை அமைச்சின் ஆதரவோடு கலை கலாச்சார ராதாகிருஷ்ணன் ஃபைன் ஆர்ட்ஸ் ஏற்பாட்டில் வரும் செப்டம்பர் 12ஆம் தேதி முதல் 16ஆம் தேதி வரை தாமான் தித்திவங்சாவில் பெஸ்தா புடாயா மலேசியா கொண்டாட்டம் விழா மிகப்பெரிய அளவில் நடைபெறுகிறது. திரண்டு வாருங்கள் மக்களே, இந்த அற்புதமான முற்றிலும் இலவசமாக நடைபெறும் நிகழ்ச்சியை காண மக்களை திரண்டு வாருங்கள். நிகழ்ச்சி குறித்து நிகழ்ச்சியின் ஏற்பாட்டாளர்கள் என்ன கூறுகிறார்கள் என்று பார்ப்போம்.
வணக்கம், என் பேரு கவிஸ்ரீ. கொண்டாட்டத்தை பத்தி நீங்க இன்னும் மேல் விவரங்கள் தெரியணும்னா ஃபேஸ்புக், டிக்டாக், இன்ஸ்டாகிராம்ல நீங்க கொண்டாட்டம் FBM மோட்டாக்னு நீங்க தேடலாம். அது இன்னும் மேல் விவரங்கள் தெரியணும்னா அதாவது 014-214-7963க்கு நீங்க தொடர்பு கொள்ளலாம். எல்லாரும் திரண்டு வாங்க கொண்டாட்டத்துக்கு, உங்களை அங்க சந்திப்போம். நன்றி.
இன்னொரு விஷயம் முக்கியமான அங்கம் நீங்க பாத்தீங்கன்னா நம்மளுக்கு அங்க காவடி வந்து பெரிய அளவுல ஒரு ஃபிளாஷ் மாப் செய்யறோம். அதாவது தோல் காவடி. அந்த தோல் காவடி வந்து அதோட முறைகள் நடனம் எப்படி இருக்கும், அதோட ராகம், அதாவது காவடி சிந்து ராகத்துல அது முறையா வந்து அந்த ஒரு 30 பேர் அங்க ஆடுறாங்க. ஸோ கண்டிப்பா நீங்க வந்து பார்க்கணும். அண்ட் அது மட்டும் இல்ல, அந்த எக்ஸிபிஷன்ல வந்து காவடி எல்லாம் வச்சு இந்த காவடியோட ஒரு சின்ன ஒரு அதோட பத்தி எடுகேஷன் மாதிரி எல்லாத்துக்கும் எடுகேட் பண்றது. அதாவது நம்ம இந்தியன் மக்கள் மட்டும் இல்ல, நம்மளோட இப்போ உள்ள ஜெனரேஷனுக்கு மட்டும் இல்ல, எல்லா நம்ம மிலே ஃப்ரெண்ட்ஸ், சைனீஸ் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி எல்லா எத்னிக்ஸும் ஈவன் டூரிஸ்ட் அவங்கெல்லாம் வரும்போது அவங்களுக்கு தெரியும் இதுதான் நம்மளோட கலாச்சாரம், ஓ இப்படிதான் இருக்கா அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நம்ம அந்த இடத்துல வந்து ஒரு எடுகேஷன் பிளாட்ஃபார்மாவும் நம்ம அதுல கொண்டு வந்திருக்கோம் காவடியை பத்தி. ஸோ கண்டிப்பா வந்துருங்க.
Event வந்துட்டே இருக்கும், காலையில இருந்து ராத்திரி வரைக்கும்.
பாஸே இருக்காது. அதாவது இப்ப நீங்க காலையில பாத்துட்டு அதோட நைட்ல டான்ஸ் அப்புறம் கான்சர்ட் அப்படி இல்லை. ஒவ்வொரு கட்டத்திலயும் ஒவ்வொரு ஹவர்ஸ்க்கும் நம்மளுக்கு வந்து ஈவெண்ட்ஸ் இருக்கு, போட்டிகள் இருக்கு. அதாவது தோரணம் கட்டுற போட்டிகள் இருக்கு, பூமாலை கட்டுற போட்டிகள் இருக்கு, Canvas painting போட்டிகள் இருக்கு.
Canvas painting.
ஸோ அண்ட் then நீங்க பாத்தீங்கன்னா உரி அடித்தல், அந்த உரி அடித்தல் ஒரு வாட்டிக்கு அடிச்சுட்டா 500 ringgit money cash இருக்கு. ஸோ 4 மணி கேஷ் நம்ம கொடுக்க போறோம் நம்ம அதுல வந்து. ஸோ யார் அதை உடைக்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த ப்ரைஸ் கிவிங் இருக்கு. அண்ட் ஆல்சோ நம்மளுக்கு ஃபோக் டான்ஸ் காம்படிஷன் இந்தியனோட அது இருக்கு, கிராமிய நடனங்கள். ஸோ அதுலயும் நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல பிக் கேஷ் மணியும் கொடுக்குறோம். ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்து எவ்வளோமா? 5,000.
Yeah, 5,000.
Second prize 3,000 and then third prize
3000.
15.
1500 நம்ம கொடுக்குறோம். ஸோ அந்த அதுலயும் நீங்க பாத்தீங்கன்னா அங்கிட்டும் இருக்கு. ஈவன் நம்மளோட தோரணம் போட்டிக்கும் கேஷ் பிரைஸ் இருக்கு, பூ மாலைக்கும் கேஷ் பிரைஸ் இருக்கு, கேன்வஸ் பெயிண்டிங்கும் கேஷ் பிரைஸ் இருக்கு.
யா, பூ மாலைக்கும் கேஷ் கேன்வஸ் பெயிண்டிங்க்கும் கேஷ், எல்லா போட்டிகளுக்கும்
So we are giving that.
இப்ப நாங்க சொன்னதுலேயே பாருங்க, மூச்சு விடாம அப்படியே வருஷப்படுத்தி ஒண்ணு ஒண்ணு சொல்லும் போது எவ்வளவு விஷயங்கள் அந்த நாள்ல நடக்க போகுது அப்படின்னு இருக்க போனா, ஸோ இவ்வளோ தூரத்துக்கு அவங்க ஒரு ப்ரொஃபஷனலா செய்யறாங்க அப்படின்னாக்கா மக்களோட வரவேற்பு தான் எங்களுக்கு ரொம்ப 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 முக்கியமான ஒரு இது. அந்த தருணத்தை ஒரு 100% சக்சஸ்ஃபுல்லா ஆக்கணும் அப்படின்னாக்கா மக்களோட வருகை, உங்களோட சப்போர்ட் தான் எங்களுக்கு அந்த நேரத்துல வந்து ஒரு உறுதுணையா இருக்கும். இன்னும் அடுத்தடுத்து எங்களுக்கு செய்யறதுக்கும் எங்களுக்கு ஒரு காரணமா இருக்கும். இன்னும் தொடர்ந்து இதை செய்யணும் பாருங்க. இது நம்ம கலாச்சாரத்தோட சம்பந்தப்பட்டது. ஸோ அப்படி இருக்கும்போது எல்லா இனமும் அங்க இருந்து ஒவ்வொரு விஷயமும் ஒரு அவங்களோட கல்ச்சர் எப்படி இருக்கு, உங்களோட கல்ச்சர் அப்படின்னு மாத்தி அந்த ஒரு இடத்துல எல்லாம் நடக்க போறதுனால அது ரொம்ப ஹேப்பனிங்கா இருக்கும். கண்டிப்பா மறக்காம நீங்க கண்டிப்பா எல்லா பேருமே வரணும். உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம்.
டெஃபினெட்லி எங்களுக்கு இன்னும் ஒரு ஸ்பான்சர் கூட முன் வரல. இது நான் தாராளமா தைரியமா உங்ககிட்ட நான் சொல்லலாம். நிறைய கம்பெனிஸ் நாங்கள் ஏறி இறங்கணும், பட் இன்ன வரைக்கும் நம்மளுக்கு அது கிடைக்கல. அந்த மாதிரி ஒரு நல்ல மனசு படிச்சவங்க யாராவது இருந்தா கூட எங்களுக்கு எனி டைம் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம், எங்களுக்கு ஆதரவு கொடுக்கலாம். அதாவது அவங்க ஃபுல் காஸ்ட் எடுக்கணும்னு இல்லை, இந்த ஈவெண்ட் இந்த செலவு வருது, இது நீங்க பாத்துக்கிறீங்களா, இல்ல இவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும் இந்த நாள்ல, இது நீங்க எடுத்துக்க நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு யாராவது வந்தா கூட நாங்க கண்டிப்பா அதை வந்து நாங்க welcome பண்றோம், நம்ம வரவேற்கிறோம்.
ரொம்ப வரவேற்கிறோம். ரொம்ப.
இந்த மாதிரி நிறைய சப்போர்ட்ஸ் நம்ம வரணும்னு எதிர்பார்க்கிறோம். அண்ட் மக்களோட ஆதரவு நீங்க பாத்தீங்கன்னா we want more பத்தலைன்னு எனக்கு தோன்றுறது. அதனால தான் நாங்க இப்ப மீடியா பார்ட்னர்ஸ் எல்லாத்தையும் நம்ம உங்களை இங்க நம்ம அழைச்சது காரணம் எதனாலனா, எங்களுக்கு நீங்க உதவி செய்ய போற ஒரு விஷயம் இது கேட்டாவது எல்லாருக்கும் தெரியட்டும், நியூஸ் போட்டோம் அப்படின்ட்டு. மேபி சோசியல் மீடியால நாங்க ஷேர் பண்ற விஷயங்கள் பத்தாம போயிருக்கலாம். ஸோ அதனால இப்ப நம்ம இந்த மீடியா மூலியமா எல்லாத்துக்கிட்டையும் சொல்றது வந்து இந்த whole Malaysia, even Sabah and Sarawak, நான் அந்த இடம் கூட நான் விட்டு கொடுக்க கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். எப்ப பார்த்தாலும் நான் இந்த வார்த்தை எப்போதுமே என்னோட டீம், ப்ரொடக்ஷன் டீம்கிட்ட சொல்லுவேன், மா அந்த சபா சரவால இருந்து நம்ம ஏமா எப்போதுமே நம்ம அவங்க அந்த சைட்ல இருந்து வரலாம், அவங்கள கான்டாக்ட் பண்ணினீங்களா, யாராவது கான்டாக்ட் பண்ணினீங்களா, இப்படிதான் நாங்க சொல்லிட்டு இருக்கோம். ஸோ சபா சரவால இருந்து தயவு செஞ்சு அந்த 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 டைம்ல நீங்க எல்லாரும் வந்தாங்கன்னா இன்னும் சந்தோஷமா இருக்கும். ஸோ ஹோல் மலேசியா வரணும் அப்படின்னு நாங்க எதிர்பார்க்கிறோம். அண்ணே.
நாட்டின் புகழ்பெற்ற கலைஞர் டத்தோ எலிகேட் ஆறுமுகம், சந்தோஷ் டார்கி லாக்அப் மற்றும் மண்ணின் மைந்தர்கள் இந்த விழாவில் பங்கேற்று பொதுமக்களை மகிழ்விப்பார்கள். இந்திய பாரம்பரிய கலை கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் வகையில் சிலம்பாட்டம், உருளி மேளம், பாரம்பரிய இந்திய நடனங்கள் இதில் இடம்பெறுகிறது. 5 தினங்கள் நடைபெறும் இந்த விழாவில் 2000 கலைஞர்கள் பங்கேற்கிறார்கள். மலேசிய சாதனையாளர் புத்தகத்தில் இடம் பிடிக்கும் வகையில் கொண்டாட்டம் விழா ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என்று அவர் சொன்னார். சுற்றுலாத்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ தியோங் கிம் சிம், ஒற்றுமைத்துறை துணை அமைச்சர் சரஸ்வதி கந்தசாமி உட்பட பல முக்கிய பிரமுகர்கள் சிறப்பு வருகை புரிகிறார்கள். இலவசமாக நடைபெறும் இந்த கொண்டாட்டம் விழாவை காண பொதுமக்கள் திரண்டு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம் என்றார் அவர்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.